ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கொள்ளு பருப்பு வச்சு ஒரு டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். இதை இந்த மழை காலத்துக்கு சாப்பிட்டோம்னா சளி, இருமல் இதெல்லாம் தொந்தரவு கொஞ்சம் குறையுங்க. அதுக்காகவே மழைக்காலங்களில் கொள்ளு அவசியம் வாரம் ஒரு தடவையாவது சேர்க்கலாங்க. அதுக்கு முதல்ல கொள்ளு பருப்பை ஒரு நூறு கிராம் அளவு எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேங்க. இப்போ இது காலையில் நல்லாவே ஊறிடுச்சு. இதை குக்கரில் போட்டு நம்ம ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொள்ளை வேக வைக்க முன்னாடி நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிடுங்க. கொள்ளில் இருக்கிற டஸ்டெல்லாம் போகும். குக்கரில் போட்டு இந்த அளவுக்கு சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ அதுக்கு ஒரு மசாலா அரைக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், நாலஞ்சு வெள்ளைப்பூடு, பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, காரத்துக்கு மூணு வரமிளகாயும் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் வச்சுருக்கேங்க. ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி அதோடு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ வாணலியில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இது ஓரளவு சூடு ஏறினா போதும். ஏன்னா அந்த சின்ன வெங்காயத்தோட அந்த பச்சை வாசனை தெரிஞ்சாதாங்க இந்த டிஷ்ஷுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம். அதோட ரெண்டு கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். இதை எல்லாத்தையும் இப்போ நம்ம ஆற வைக்க போகிறோம். ஆற வச்சு வேக வச்ச கொள்ளு பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த ஆறின மசாலாவையும் இதோடு சேர்த்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. மிக்சியில் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்தாலே போதும், கொள்ளு பருப்பு துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இதை நம்ம ஒரு தாளிப்பு போட்டுக்கலாங்க. அதுக்கு சின்னதாக ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு, கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச பல்லாரி வெங்காயம், இது எல்லாத்தையும் தாளித்து நம்ம இந்த துவையலில் கொட்டிட்டோம்னா சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சளி இருமல்லாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொள்ளே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இது ரொம்பவே பிடிச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தவறாமல் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thank you.